தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் தேமுதிக என்ற கட்சியை ஒரு ஆளுமையாக கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு அடுத்து அந்த கட்சியை வழிநடத்து என்பது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். ஒரு பெண்ணாக இருந்து ஒரு சாத்தியமாக இத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு தைரியமாக களத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர் தான். தைரியமாக இத்தனை பேர்களையும் வைத்து இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி மற்ற தலைவர்கள் எல்லோரும் கொடுக்கிற பதிலுக்கு கரெக்டான இதுவும், மற்றபடி எங்கு பிரச்சனை எந்த இடங்கள் என்றாலும் பெண்களுக்கு முதலில் குரல் கொடுக்கும் ஒரு கட்சியாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விளங்குகிறார். தினம் தினம் என்பது கேப்டன் ஆலயத்தில் தரிசனம், ஆராதனை, தினம் தினம் அன்னதானம் என்று சிறப்பு இதுகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் வழக்கம் போல அங்கு வருபவர்களுக்கு எல்லாமே எந்த ஊரில் இருந்து வந்தாலும் வந்தாரே வாழ வைக்கும் கேப்டன் ஆலயம் என்பது மிக சிறப்பாக எங்கிருந்து வந்தாலும் கூட அவங்க சாப்பாடு மொட்டை அடித்து அங்கே மிக அருமையாக தாய்மார்கள் ஒரு கோயிலை போல கொண்டாடுவது மிக சிறப்பாக ஒன்றாக உள்ளது. எங்கிருந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு வாழ வைக்கக்கூடிய ஒரு தமிழகம். இன்று யார் வந்தாலும் சாப்பாடு போட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு இடமாக கேப்டன் ஆலயம் அமைந்திருக்கு. அவர் இருக்கும்போதும் சாப்பாடு போட்டு அழகு பார்ப்பார். அதே போல் இன்று அது நடைபெற்று கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயமாக நமக்கு இன்று தெரிகிறது.